வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஸ்கந்த புராணம் நாற்பதாவது அத்தியாயம். தாரகாசுரனின் வாதமும் வேல் முருகனின் வீர முழக்கமும். தகுந்த தலைவன் இல்லாமல் துன்பத்தால் வாடி வதங்கிய வீரபாகுவின் பிரம்மாண்டமான சேனா வீரர்கள் என்ன செய்வது என்று புரியாமல் கலங்கி தவித்து கதறினார்கள். தாரகாசுரனின் கூர்மையான அஸ்திரங்களினால் தாக்கப்பட்ட அவர்கள் அனைவரும் அங்கும் இங்கும் சிதறியோடினார்கள். விஷ்ணு முதலான தேவர்களும் அவ்வாறே தங்களை பாதுகாத்து கொள்ளும் பொருட்டு சகல திசைகளிலும் ஓடிச் சென்று பயந்து நடுங்கினார்கள். தேவர்கள் படும் துயரத்தைக் கண்டு மனம் வருந்திய நாரத முனிவர் தேவசேனாபதியான முருகப்பெருமானிடம் விரைந்து சென்று அக்கடவுளை பக்தி பெருக்கோடு வணங்கி துதித்தார். தேவசேனாபதியே, சண்முகக் கடவுளே, நம்முடைய கணங்கள் அனைவரும் கிரௌஞ்ச பர்வதத்தில் உள்ள குகையுள் நுழைந்தவர்கள் மீண்டும் திரும்பி வரவே இல்லை. அவர்கள் அசுரரின் மாயா வினோதங்களினால் உயிருடன் இருக்கிறார்களோ அல்லது மாண்டு விட்டார்களோ அது கூட தெரியவில்லை. தலைவன் இல்லாமல் தனித்து போரிட்ட வீரபாகுவின் சேனைகள் அனைத்தும் தங்கள் உயிருக்கு பயந்து சகல திசைகளிலும் ஓடு ஓடோடியும் சென்று பதுங்கிக் கொண்டு விட்டன. அதனால் அசுரர்களிடம் கொண்டிருந்த பய பிராந்தியானது இப்பொழுது தேவர்களிலேயே பன்மடங்காக பெருகிவிட்டது. தேவாதி தேவனே, இந்த மாபெரும் பயத்திலிருந்து தாங்கள்தான் எங்களை எல்லாம் காத்தருள வேண்டும் என்று முறையிட்டார். குமாரனான முருகப்பெருமான் விழிகள் சிவக்க அந்த வினாடியிலேயே அசுரர்களை எரித்து சாம்பலாக்கி விடக்கூடிய ஆக்ரோஷ துனியில், நாரத முனிவரே, கொடியவர்களான அசுர குலம் அனைத்தையுமே நான் அடியோடு அழித்து விடுகிறேன். அவர்களிடம் கொண்டிருக்கும் அச்சத்தை தேவர்கள் தவிர்த்து கொள்ளட்டும். இந்த உலகத்தில் என்னை தஞ்சமடைந்தவர்கள் அச்சம் கொள்ள தேவையே இல்லை. என்னை வணங்கி வழிபடும் அன்பர்களுக்கு விரோதிகளும் இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு அழிவும் கிடையாது, ரோகமும் கிடையாது. என்னுடைய பக்த பக்தனை அறியாமையினால் அழிக்க நினைப்பவன் என்னையே அழிக்க நினைப்பவனாவான். எனக்கு எந்தவித தீங்கை செய்தாலும் அதை பொருட்படுத்தாமல் மன்னித்து விடுவேன். ஆனால் என் பக்தர்களுக்கு துன்பம் இழைக்கும் அத அத அதர்மத்தை சும்மா விட மாட்டேன். பூலோகத்தில் என் பக்தர்களை போற்றி போற்றுபவர்களையே நான் காத்தருள்வேன். கிரௌஞ்சமலை குகையில் மாயையினால் கட்டப்பட்டிருக்கும் வீரபாகு முதலான அனைவரையும் நான் இப்பொழுதே தட்டி எழுப்பி விடுகிறேன். கொடிய அசுரனான அந்த கிரௌஞ்சனையும் இரு கூலா இரு கூறாக பிளந்து விடுகிறேன். தாரகாசுரனையும் போரிட்டு சம்ஹரித்து விடுகிறேன். இவர்களைத் தவிர அந்த தாரகனின் சகோதரர்களான சூரபத்மன், சிம்மமுகன் ஆகியவர்களையும் மற்றும் அசுர குலத்தைச் சேர்ந்த அனைவரையுமே பூண்டோடு அழித்து விடுகிறேன். வாயுதேவனே, இந்த வினாடியிலேயே ரதத்தில் குதிரைகளை பூட்டி சாரத்தியம் செய்வதில் உனக்குள்ள திறமைகளை எல்லாம் காட்டு என்றார். உடனே வாயுதேவனும் ஒரு நொடி பொழுதிற்குள் லட்சம் குதிரைகளை ரதத்தில் பூட்டி அதை அதிதூர துரிதமாக செலுத்தினான். அப்பொழுது மங்களகரமான தந்துபி வாத்தியங்களும் சங்கு கொம்பு முதலான கருவிகளும் ஆயிரக்கணக்கான நிஸ்ஸானம் முரசம் டிண்டிமம் ஆகிய இன்னிசைக் கருவிகளும் ஏக காலத்தில் முழங்கப்பட்டன. ரிஷிகளோடு தேவர்களும் சேர்ந்து கொண்டு ஜெய விஜயீ பவ என்பது போன்ற சுப வசனங்களை கூவி வாழ்த்தினார்கள். அனைவருக்கும் வந்திக வந்திகள் கட்டியும் கூறினார்கள். அதிகாலை பொழுதில் அரசர்களை துயிலெழுப்புவதற்காக துதிகளை பாடும் வைத்தாளிக கணங்களெல்லாம் இப்பொழுது கணக்கிட முடியாத வீர பராக்கிரமங்கள் வாய்ந்த சண்முகக் கடவுளின் நாமாவளிகளை பாடி மகிழ்ந்தார்கள். திக்குகள் அனைத்திலும் எக்காளம் போடுவோரும் கர்ஜனை செய்பவர்களும் ஆனந்த நாட்டியம் ஆடுபவர்களும் போடும் அளவு கடந்த சப்தங்கள் மென்மேலும் அதிகமாக பரவி நிறைந்தன. குதிரைகளின் கனைப்புச் சப்தங்களும் யானைகளின் பிளிரல் ஓசைகளும் தேவர்களின் கடகடவென்ற சப்தங்களும் கடல் ஓசைக்கும் மேற்பட்டதாக எழும்பி ஒலித்தன. அச்சமயத்தில் தேவசேனாபதியான சுப்பிரமணியரின் படைகள் அசுர படையினரை பற்றி வளைந்து கொண்ட சுற்றி வளைத்து கொண்டன. அதே சமயத்தில் அசுர படைகளும் தேவசேனைகளும் மிக தீவிரமாக எதிர்த்து நின்றன. அடுத்த வினாடி இரு திற திறத்தாருக்குமிடையே இரு திறத்தாருக்குமிடையே அதிபயங்கரமான மெய்சிலிர்க்க வைக்கும்படியான மோதல் ஏற்பட்டது. அதனால் ஏற்பட்ட புழுதி வெள்ளத்தில் இரு சைன்யங்களின் உருவங்களும் மறைக்கப்பட்டன. அடே பிடி அடி, எங்கேடா போகிறாய், அப்படியே நில் என்னும் வீர கர்ஜனை முழக்கங்களைக் கொண்டே எதிரி படையினரை தெரிந்து கொள்ள வேண்டியதாயிற்று. அப்பொழுது ஏற்பட்ட யுத்தத்தில் முருகனின் சேனைகள் அசுர படையினரை முறியடித்து வெற்றி பெற்றுவிட்டன. ஆனால் அதன் பிறகு அசுர சேனைகளால் தேவ சேனைகளை தாக்கி தாக்கி தோல்வியை தழுவிக் கொள்ளும்படி நேர்ந்தது. மறுபடியும் தேவசேனைகள் வீர முழக்கமிட்டபடியே அசுர சேனைகளின் மீது பாய்ந்து போரிட்டு அவர்களை வென்றுவிட்டன. இப்படியாக இரு தரப்பினரும் மாறி மாறி வெற்றி தோல்வியை தழுவிக்கொண்டிருந்தார்கள். இதற்கிடையே தாரகாசுரன் தன் அருகில் நின்ற நின்று கொண்டிருந்த ஒரு தூதுவனை நோக்கி, தூதுவனே, அதோ அந்த ரதத்தை பார்த்தாயா? அது நவரத்தினங்களால் ஒளி வீசிக்கொண்டும் வியக்கத்தக்க ப தகுந்தபடியான பட்டு கொடியால் அலங்கரிக்கப்பட்டும் பொன்மயமாகவும் கடல் போன்ற சேனைகளின் இடையே பிரம்மாண்டமான ஒரு கப்பல் போல் காட்சியளித்து கொண்டிருக்கிறதே. அப்படிப்பட்ட மகத்தான அந்த ரதம் யாருக்கு சொந்தமானது? அதனுள் அமர்ந்திருக்கும் மகா புருஷன் யார்? அவன் கோடிக்கணக்கான சூரியர்களின் பிரகாசத்தோடு திசைகள் அனைத்தையும் காந்தியால் ஒளி வீசச் செய்பவனாகவும் உலர்ந்த காட்டில் பற்றி கொண்ட பிரளய கால அக்னியைப் போலவும் போரிடும் பொழுது கண்கொண்டு பார்க்க முடியாதவனாகவும் தேவ படையினரால் வணங்கி வழிபடத்தக்கவனாகவும் முடிவில்லாத மகிமை படைத்தவனாகவும் திகழ்கிறானே, அவன் யார்? இந்த விபரங்களை எனக்கு தெரிவிப்பாயா என்று கேட்டான். உடனே துப்பறியும் தூதுவனும் தன்னுடைய அசுர தலைவனின் முன்பு மிகுந்த பணிவோடு நின்று கொண்டு, தலைவரே, நீங்கள் குறிப்பிட்ட அந்த மகாபுருஷர் சாதாரணமானவரல்ல. சிவகு சிவகுமாரனும் உலகர்த்தாவும் கிட்ட அணு உலகர் உலக கர்த்தாவும் கிட்ட அணுக முடியாத தன்மை படைத்தவரும் சகல தேவர்களையும் காத்தருளுபவரும் வீர தீர பராக்கிரமங்களில் ஈடு இணையற்றவரும் தஞ்சம் என்று வந்தவர்களை ஆதரிப்பவருமான சாட்சாத் முருகப்பெருமான் தான் அவர். எல்லாம் அறிந்த சிவபெருமானை காட்டிலும் அவருடைய பிள்ளையான இவரே பலத்தில் சிறந்தவர். இவருடைய அதி அற்புத அழகு கவர்ச்சியானது மன்மதனுடைய திமிரையே அடக்கிவிடக்கூடியது. மன்மதன், யமன், திரிபுராசுரன், ஹாலஹால விஷம், தக்ஷனின் வேள்வி ஆகியவற்றை அழித்தவரான அந்த பரமேஸ்வரரால் கூட இவருடன் எதிர்த்து நின்று போரிட்டு வெற்றி காண முடியாது. அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் வாய்ந்தவரான இந்த முருகப்பெருமானை எதிர்த்து நின்று போரிட வேறு யார்தான் துணிந்து முன் வருவார்கள்? தேவர்களை காப்பவரான அந்த வேலாயுதனை மகனாக அடைந்த அந்த சிவபெருமான் எத்தகைய பாக்கியசாலியாக கருதப்படுகிறார். சகல லோகநாயகரான அந்த ஆறுமுகன் சிவபெருமான் என்கின்ற வில விளக்கிலிருந்து ஏற்பட்ட தீவர் தீவர்த்தியை போல் விளங்குகிறார் என்று கூறினான். அதை கேட்டதும் தாரகாசுரன் தன்னுடைய ரதத்தை ஓட்டும் சாரதியை நோக்கி, ரதசாரதியே, உலக குருவும் சூலபாணியுமான சர்வேஸ்வரரின் குமாரனோடு நான் இப்பொழுது சில வார்த்தைகள் பேச வேண்டியிருக்கிறது. ஆகையால் என்னுடைய ரதத்தை வேகமாக ஓட்டிச் சென்று அவனுடைய ரதத்திற்கு நேராக கொண்டு போய் நிறுத்து என்று கட்டளையிட்டான். தலைவனுடைய கட்டளையை சிரமேற்கொண்ட ரதசாரதியும் மனம் வாயு ஆகியவற்றின் வேகத்திற்கு ஒப்பான குதிரைகளை ஓட்டிச் சென்று முருகரின் ரதத்திற்கு நேராக தன்னுடைய ரதத்தை கொண்டு வந்து நிறுத்தினான். தேரினுள் அமர்ந்திருந்த தாரகாசுரன் தனக்கு எதிரில் நிற்கும் ரதத்தில் அமர்ந்திருந்த முருகப்பெருமானை கண்ணுற்றதும் ஒரு வினாடி என்ன செய்வது என்று தெரியாமல் மெய்மறந்த நிலையில் தோற்றமளித்தான். மன்மதனுக்கு இணையான அழகு வாய்ந்தவரும் கோடிக்கணக்கான சந்திரர்களுக்கு நிகரான குளிர்ச்சி பொருந்தியவரும் அன்றலர்ந்த செந்தாமரை மலர் போன்ற ஆறு முகங்களை கொண்டவரும் பதினெட்டு கருவிழிகள் பெற்றிருப்பவரும் பன்னிரண்டு வகையான ஆயுதங்கள் தரித்த பன்னிரு பன்னிரு கையு பன்னிரு கையு உருவமான அந்த முருகப்பெருமானின் முககாந்தியில் தன்னையும் மறந்து ஒரு கணம் லயித்துவிட்டு தாரகாசுரன் சட்டென்று சுய உணர்வு பெற்று அவரை நோக்கி கூறலானான். உலக கர்த்தாவே, உலக தேவனே, உன்னை போன்ற அருமையான புத்திரர்களை பெற்ற அந்த பரமசிவனே உலகத்தில் சிறந்த பாக்கியசாலியாவார். அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது நான் சொல்லப்போவதை தயவு செய்து கேள். உமாபுத்திரனே என அசுர இனத்திற்கும் தேவர்களுக்கும் இடையே பிலிருந்தே பகை மூண்டு விட்டது என்பது உலகறிந்த விஷயமாகும். எங்களுக்கிடையே கிளர்ந்தெழுந்திருக்கும் பகை உணர்ச்சியை யார் யாராலுமே போக்கிவிட முடியாது. எங்கள் விரோதிகளான தேவர்களை நாங்கள் அடியோடு வெறுக்கிறோம். அதே மாதிரி அவர்களும் எங்கள் மீது அடிய அடிக்க அடக்க முடியாத துவேஷத்தையே காட்டியிருக்கிறார்கள். இதெல்லாம் அந்த பரமசிவனின் மகிமையாலேயே சம்பவிக்கிறது. நாங்கள் எவ்வாறு பரமசிவனை வணங்கி வழிபடுகிறோமோ அதே போலவே உன்னையும் எங்கள் மனதில் இருத்தி வழிபட்டு வருவோம். ஏனென்றால் தந்தையின் ஆத்மாவான மகனா தந்தையின் ஆத்மாவே மகனாவான் என்று வேதங்கள் கூறி விளக்குகின்றன. இந்த நிலையில் நாங்கள் இருந்து வரும்பொழுது எங்களுடன் நீ எப்படி போரிடத் துணிந்தாய்? தேவ அசுர யுத்தத்தில் விஷ்ணு முதலான தேவர்கள் எங்கள் படையினரை கொன்று குவிப்பார்கள். அதை போலவே நாங்கள் அவர்களை அழித்து நாசம் செய்வோம். பரமேஸ்வரரிடத்திலிருந்து உற்பத்தியானவனே, அந்த சிவனைப் போலவே நீயும் எங்களுக்கு ஆவாயாக. தாரகாசுரன் இம்மாதிரி கூறியதும் தேவசேனாபதியான ஆறுமுகப் பெருமான் அவனை நோக்கி, புன்முறுவல் பூத்த வண்ணம் ரதத்தில் ஏறி என் முன்னிலையில் வந்திருக்கும் நீ யார்? எதற்காக என்னிடம் வந்து இம்மாதிரி இச்ச இச்சகமாக பேசுகிறாய்? உன் பெயர் என்ன என்று வினவினார். உடனே தாரகாசுரன், என் பெயர் தாரகன். நான் சூரபத்மனின் தம்பியாவேன். நான் உன்னிடம் இப்பொழுது இச்சகம் எதுவும் பேசி ஏமாற்ற வரவில்லை. உன்னோடு எங்கள் இனத்தினருக்கு என்றும் விரோதம் கிடையாது என்று கூறினேன். அதுக்கே வ அதற்கே வந்தேன். அதற்கு ஆறுமுகன், சிருஷ்டிக்கும் ஈஸ்வரரானவர் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரே குருவாக விளங்குகிறார். அவர் தம் மகிமை வாய்ந்த சக்திகளால் இந்த உலகத்தை நல்ல முறையில் பாதுகாத்து வருகிறார். இந்த காரியத்தை அவர் சரிவரச் செய்யாவிட்டால் அவரால் உலக கர்த்தாவாக இருந்து வரவே முடியாது. இந்த உலகத்தில் ஒவ்வொரு பொருளும் அதன் தன் வழிவகைகளிலிருந்து பிறழாமல் இருப்பதற்கு அந்த சர்வேஸ்வரனே ஓர் எல்லையாக இருந்து விளங்கி வருகிறார். அதனாலேயே எல்லையை காக்கும் சேதுவென்று அவரை கூறுகிறார்கள். உலகத்தையே உருவமாக கொண்டிருக்கும் இவரால் கர்மமானது இரண்டு ரகமாக பிரிக்கப்பட்டது. அவற்றில் ஒன்று விதி, அதாவது செய்யத்தகுந்தது. இரண்டாவது நிஷேதம், அதாவது செய்யத்தகாதது. செய்யத்தகாதது என்று அவரால் கூறப்பட்டிருக்கும் கட்டளையானது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கூட உட்பட்டதாகும். அதை மீறி நடப்பவன் சிவபெருமானுடைய கட்டளையை மீறி நடப்பவனாகிறான். அதனால் அவருடைய பகைமைக்கு ஆளாகி விடுவான். ஆனால் அதே சமயம் அவருடைய கட்டளைக்கு உட்பட்டு நடந்து கொள்பவன் அவருடைய கருணா கடாட்சத்திற்கு பாத்திரமாகி விடுகிறான். ஆகையால் இத்தகைய இத்தகைய இரு திறத்தாரும் துஷ்டன் சிஷ்டன் என்று கூறப்படுகிறார்கள். அசுரர்களான நீங்களும் துஷ்டர்களைப் போலவே பரமசிவனின் கட்டளைக்கு விரோதமாக உலகத்தில் எப்பொழுதும் கெட்ட காரியங்களையே செய்து வருகிறீர்கள். ஜீவராசிகளை தினசரி பிடித்து வதை செய்கிறீர்கள். யாகங்களையும் கோவில் கட்டுதல், குளம் வெட்டுதல், சத்திரம் கட்டுதல், மலர் தோட்டங்கள் ஆகிய தர்ம காரியங்களையும் நீங்கள் அவமதித்து நிந்தித்து வருகிறீர்கள். உலகங்கள் பலவித விதங்களாக தோன்றியிருக்கின்றன, தோன்றிக் கொண்டும் இருக்கின்றன, இன்னும் தோன்றப் போகின்றன. இந்த சகலமும் ஸ்ரீ ருத்ரஸ்வரூபமே. அந்த ருத்ர கடவுள்தான் சகல உலகங்களுக்கும் மேலானவர். இம்மாதிரி தான் வேதங்களில் கூறியிருக்கின்றன.
இந்த உலகம்தான் அத்தெய்வத்தினுடைய உடல். அதனால் உலகங்கள் அனைத்திற்கும் அவரே சரீரி, அதாவது ஆத்மா ஆகிறார். ஆகையால் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு தீங்கு செய்தாலும் அது சிவபெருமானுக்கு தீங்கு செய்வதைப் போலவே ஆகிறது. அப்படித்தான் சாஸ்திரங்களும் கூறுகின்றன. விஷ்ணு முதலான தேவர்களும் அவருடைய ஆக்ஞைக்கு உட்பட்டே நடந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட தேவர்களையும் என் தந்தையான அந்த பரமேஸ்வரர் தான் படைத்திருக்கிறார். மேலும் துஷ்டர்களான உங்கள் இனத்தவரை அடியோடு அழித்து விடுவதற்காக என்னையும் அவர் இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார். என் தந்தையின் உத்தரவுப்படியே நானும் நான்கு விதமான பிரம்மாண்டமான அநேக படைகளோடு போரிடுவதற்காக இங்கே வந்திருக்கிறேன். நான் ஒரு பாலகன்தான் என்று என்னை பற்றி அசி அஸ்ரத்தையாக நினைத்து அலட்சியம் செய்து விடாதே. தாரகாசுரனே, இப்பொழுது என்னுடைய யுத்தம் புரிய தயாராகிவிடு. உன்னுடன் நான் நேருக்கு நேராக போர் புரிய வந்திருக்கும் இந்த விஷயத்தை பற்றி என் சகோதரர்கள் இருவருக்கும் சீக்கிரமாக அறிவித்துவிடு. உன் நகரத்துக்கு மதில்களையும் அகழிகளையும் படை படைபலத்தை கொண்டு பாதுகாத்து கொள்ளப்பார். ஏனென்றால் என்னுடைய கண்ணெதிரே போர் முனைப்போடு நீ வந்து நின்று பிற நின்ற பிறகும் நீ இங்கிருந்து மறுபடி உயிருடன் திரும்பிச் செல்ல மாட்டாய் என்பது சர்வ நிச்சயம். உங்கள் அசுர குலத்தினால் துன்பத்தை அனுபவித்த விஷ்ணு, பிரம்மா, தேவேந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் உங்களிடம் அளவு கடந்த அச்சம் கொண்டு பரமேஸ்வரரின் சன்னதிக்கு சென்று பலவிதமாகவும் முறையிட்டு புலம்பினார்கள். ஆகையினால் கொடிய பாதகர்களான உங்கள் அசுர இனத்தையே ஒரு நொடி பொழுதில் நான் அடியோடு அழித்து வெற்றி கொடி நிலைநாட்டப் போகிறேன் என்று வீர முழக்கமிட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.